வணக்கம் நண்பர்களே, aththanithamaraiselvan. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எள்ளு. நம்ம எள்ளு அறுத்துக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணி விவசாயம் முடிஞ்சு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தயாரிப்பாங்க, அதுக்காண்டி உள்ளது. இந்த வருஷம் வந்து கடலை போடலாம்னு இருந்தது, தப்பி போயிடுச்சு. நல்லபடியாக எள்ளு போட்டோம். பெருசாக மழை ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஏதோ விளைஞ்சிருக்கு, ஏதோ கடவுள் கொடுத்தது இருக்குன்னு எடுத்துக்கொண்டேன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா அம்மா இது அறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஒரு காணொலியாக ஒரு பதிவாக எடுப்போமே, ஒரு ஞாபகமாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிறேன். மகிழ்ச்சி நண்பர்களே.
நண்பர்களே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே எள் இருக்கிறது தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அரிய அரிய அப்படியே அரிஞ்சு அறுத்து வச்சுருக்கோம். அறுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, முக்கால்வாசி அறுத்தாச்சு. காசு இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா எங்கள் மாமா அறுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கிட்டு. ஆமாம், காலையிலே வெள்ளனையே வந்துட்டாங்க எங்கள் மாமா, வந்து அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நானே வீடியோ எடுத்ததுனால நம்ம அறுக்கிறது வேலை பார்க்குறது எதுவுமே என்னால் சரியாக எடுக்க முடியலை. அப்புறம் சரின்ட்டு ஒரு காணொலி பதிவாக இதையும் எடுத்து வச்சுக்குவோம், ஒரு ஞாபகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா
aththanithamaraiselvan. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயலில் வந்து எள்ளு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எள்ளு விவசாயம் முடிஞ்சு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து அறுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குது. எப்போயுமே சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து பாட்டு தான். அப்படியே சந்தோஷமாக ஒரு பாட்டு பாடினோம் அப்படின்னா அதில் உள்ள ஒரு சுகம் வந்து ஒரு திருப்தி வந்து எதுலேயுமே இருக்காது. எனக்கு உண்மையுமே ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு.
எல்லோருக்கும் எழுதி வச்சான், எங்களை தான் கட்டி வச்சான், புஞ்சாதியோ பூந்தோரணம், நானும் ரொம்ப சாதாரணம், வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வைப்பா, மற்றவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தாந்தவிப்பா, ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல, தாரம் கூட தாய போல ஈடு சொல்ல யாரும் இல்ல, எல்லாம் என் யோகம். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு, போடு நிலாச்சோறு ஏன் பொண்ணு மணித்தேரு, கூட வந்து சேரு நான் சுட்டுங்கணிச்சாரு, ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு.
நன்றி.
அப்படியே அந்த அந்தான்னு சிரமப்பட்டு ஒரு சொல்லியாக கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ண ஆரம்பிச்சாச்சு நண்பர்களே. இந்த எள் வந்து எதுக்கு அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த எள் வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்க, உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்க்குறதுக்கு பச்சையாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கருக்க ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து இப்போ செங்கா மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளது பாருங்கள். கருப்பு கலரில் தெரியும் பாருங்கள். காமிக்கிறேன், அங்கே பாருங்கள், அந்த இருக்கு பாருங்கள். உடச்சோம்னா அந்த இருக்கு எள். இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல இதில் தான் வந்து நல்லெண்ணெய் தயாரிப்பாங்க. இப்போ தேங்காய் அரைச்சோம்னா தேங்காய் எண்ணெய் வருது இல்லைங்களா, அது மாதிரி வந்து இந்த எள்ளை அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லெண்ணெய் கிடச்சிரும். இது வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கணும் அப்படின்னு கருவேப்பிலை அந்த வெல்லம்லாம் போட்டு அரைப்பாங்க. அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியாக அறுத்து எடுத்தாச்சு. ஆமாம், எடுத்து கொண்டு வந்து கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சொல்லியாக அறுத்துட்டு கட்டு கட்டாக கட்டி எங்கள் அம்மா எடுத்து கட்டு கட்டாக கட்டி கொடுத்தாங்க. நான் தூக்கி அந்த தூக்கி வந்து இங்கே கொடுத்தேன் எங்கள் மாமாட்ட. எங்கள் மாமா எடுத்து தனியாக அதை அப்படியே ஒரு பட்டுற மாதிரி அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வீடியோ எடுத்ததுனால நான் தூக்குறது எதையுமே வந்து கட்டு தூக்குறது எதையும் வந்து என்னால் வீடியோஸ் எடுக்க முடியலை. ஏன்னா எங்கள் மாமாவுக்கும் எடுக்க தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் எடுக்க தெரியாது. அதனால் வந்து நான் எடுத்ததை ஒன்றையும் பதிவாக அதில் போட்டிருக்கேன். அப்படியே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஞாபகங்கள் தான். ஏன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இழந்த எதையுமே வந்து மறுபடியும் நம்ம மீட்டெடுக்க முடியுமா அப்படின்றது தெரியாது. அது மாதிரி வந்து இந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஞாபக சின்னங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஞாபகமாக எடுத்து வச்சுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கி நமக்கு வயசு வந்து என்ன எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கேருந்து எப்படி கடந்து வந்திருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. ஆனால் பார்க்குறவங்க நினைக்கிறவங்க எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். எனக்கு வந்து இதுதான் என்னோடய உயிர்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறது அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என்ன வருமானம் இருக்காது பெருசாக, மற்றபடி வந்து மனநிறைவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நண்பர்களே, ஒரு சொல்லியாக பார்த்தீங்கன்னா அறுத்து கட்டு கட்டாக எடுத்து கட்டி பட்டுற மாதிரி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் கழித்து எடுத்து இதை அடித்தோம்னா அந்த எள்ளுலாம் கொட்டிடும். அதை எடுத்து நம்ம நல்லெண்ணெய் ஆட்டிக்கலாம் நண்பர்களே. மகிழ்ச்சி நண்பர்களே. அத்தாணி தாமரை செல்வன்.